Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ என்ன ரெசிபி பண்ணியிருக்கேன்னா, சூப்பராக மழைக்கு அதுமா சுட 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 அப்படியே பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, அப்புறம் உருளைக்கிழங்கு பஜ்ஜி, சாக்லேட் பஜ்ஜி. இது எப்படி பண்ணலாங்கிறது எல்லாருக்குமே பஜ்ஜி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இருந்தாலும் நான் பண்ணதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பஜ்ஜி தெரியாமல் யாராவது இருக்க முடியுமா? அதுவும் மிக்ஸ்லாம் இப்போ விற்கும்போது அப்படியே வாங்கி ஒரு பாக்கெட்டை கொட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே என்ன பண்ணியிருக்கேன்னா, அதில் கொஞ்சம் லைட்டாக வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்புசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கோசரம் துளியுண்டு போட்டேன். போடுறது கெடுதல் தான், இருந்தாலும் எப்பயாவது நம்ம பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்ட்டு பேக்கிங் பவுட்ரு போட்டாச்சு. அடுத்தது எல்லாமே காய்கறிலாம் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து சாக்லேட்டை போட்டு அப்படியே டிப் பண்ணி போட்டுற எடுத்துடலாம். அடுத்தது இப்படியே ஒன் பை ஒன்னாக சாக்லேட், ரெண்டே ரெண்டு சாக்லேட் இருந்தது, அதை அப்படியே ரெண்டு சாக்லேட்டை போட்டு சூப்பராக இருந்ததுங்க. அந்த சாக்லேட் பஜ்ஜி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிடும்போது. அடுத்தது வந்து வாழைக்காய் பஜ்ஜி, அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அப்புறம் வெங்காய பஜ்ஜி. இதே மாதிரி எல்லா பஜ்ஜியுமே போட்டு நாம் எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே தேங்காய் சட்னியோட அப்படியே குடுக்கு சாகும்போது மழைக்கு அதுக்கு சுட சுட எத்தனை பஜ்ஜி சாப்பிட்டாலும் உள்ள தொண்டைக்குள்ளே அப்படியே பல்க்கு பல்க்குன்னு போயிட்டே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக மழைக்கு அதுக்கும் பஜ்ஜியை செஞ்சு சாப்பிட்டு அசத்துங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்போர்ட்.
உங்களுக்கு என்னென்ன பஜ்ஜி பிடிக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.